வணக்கம். இன்றைய திரை விமர்சனம் வணங்கான் திரைப்படம். இன்னைக்கு தமிழ்ல ஒரு படத்துக்கு எதிர்பார்ப்பு இருக்கு என்றால் அது வணங்கான் படத்துக்குத்தான். நீண்ட இடைவெளிக்கு பிறகு இயக்குனர் பாலாவின் படைப்பு தான் இந்த வணங்கான். இந்த படத்தில் அருண் விஜயை மிகவும் நன்றாக நடிக்க வைத்துள்ளார் பாலா. மேலும் இந்த படத்தில் அருண் விஜயை தவிர சமுத்திரக்கனி, மிஷ்கின் தெரிந்த முகங்கள், மற்ற நடிகர்கள் எல்லாம் அறிமுகம், புதுமுக அறிமுகம். இயக்குனர் பாலா இயக்கத்தில் அருண் விஜய் நடிப்பில் உருவாகி திரையரங்கில் வெளிவந்துள்ள திரைப்படம் தான் வணங்கான். இப்படத்தை we house productions Suresh Kamatchi தயாரித்துள்ளார். மேலும் ஜி.வி. பிரகாஷ் இப்படத்திற்கு இசையமைத்துள்ளார். ரசிகர்களிடையே பெரிதும் எதிர்பார்ப்பில் இருந்த வணங்கான் திரைப்படம் மிகவும் நன்றாக விமர்சனிக்கப்பட்டு வருகிறது. இந்த படத்தின் கதை என்னவென்றால், கன்னியாகுமரியில் தனது தங்கையுடன் வாழ்ந்து வரும் கதாநாயகன் தான் அருண் விஜய். அவர் இப்படத்தில் வாய் பேச இயலாத ஒரு நபராக மிகவும் அற்புதமாக நடித்துள்ளார். இந்த அருண் விஜய்க்கு தங்கை மீது அளவு கடந்த பாசமும், தன் கண்முன் கொடுமைகள் நடந்தால் அதை தட்டி கேட்கும் நபராகவும் மாறிவிடுகிறார். தட்டி கேட்பது என்றால் அந்த கொடுமைகளை செய்யும் நபர்களை அடித்து துவைத்து சாயப்படுத்தி சாவு பயத்தையே காட்டி விடுகிறார் அருண் விஜய். ஊருக்குள் இப்படி தொடர்ந்து அருண் விஜய் செய்து வர, இவருக்கு நிலையான வேலை இருந்தால் மட்டும் இப்படி எதுவும் செய்ய மாட்டார் என்று அவர் குடும்பத்தில் முடிவு செய்கிறார்கள். அருண் விஜயின் நலம் விரும்பியான சர்ச் ஃபாதர் ஆதரவற்றோர் இல்லத்தில் செக்யூரிட்டி வேலையை அருண் விஜய்க்கு வாங்கி தருகிறார். அங்கு வேலை பார்த்து கொண்டே அங்குள்ள அனைவரிடம் பழகும் அருண் விஜய்க்கு பல சொந்தங்கள் கிடைக்கிறது. இந்த நிலையில் அதே ஆதரவற்றோர் இல்லத்தில் உள்ள இரண்டு நபர்களை அருண் விஜய் கொலை செய்கிறார். அது என்ன காரணம் என்றால், அந்த ஆதரவற்றோர் இல்லத்தில் நடக்கும் கொடுமைகளை அவரால் தாங்க முடியாமல் தான் இந்த கொலை நேர்கிறது. இந்த கொலையை செய்தது நான் தான் என தானே முன்வந்து போலீசாரிடம் சரணடைகிறார். சரி, இது ஒரு புறம் இருக்க, போலீஸ் இவரை எவ்வளவு கேட்டாலும் கொலைகாரனான காரணத்தை சொல்லாமல் மூடி மறைக்கிறார் அருண் விஜய். இவர் எதற்காக இந்த கொலையை செய்தார், இதன் பின் என்ன காரணம் உள்ளது, எதை அனைவரிடம் இருந்தும் காரணத்தை மறைக்கிறார் என்பதே இப்படத்தின் மீதி கதை. இதை முழுவதும் சொல்லிவிட்டால் இந்த படத்தில் உள்ள சுவாரஸ்யம் போய்விடும். ஆகவே படத்தை பார்க்கும் பொழுதுதான் உங்களுக்கு அந்த படத்தில் உள்ள சுவாரஸ்யம் புரியும். அந்த படத்துடன் நீங்கள் முழு ஈடுபாடாக அந்த படத்தை ரசிக்க முடியும். கதாநாயகன் அருண் விஜய் நடிப்பு வேற லெவல். வாய் பேச இயலாதவராக நடித்து நம்மை கலங்க வைத்து விட்டார். ஒவ்வொரு காட்சியிலும் ஸ்கோர் செய்கிறார். குறிப்பாக எமோஷனல் காட்சிகளில் இவருடைய நடிப்பு மனதை மிகவும் ஆழமாக தொடுகிறது. இவருடன் இணைந்து நடித்த நடிகைகள் ரோஷினி பிரகாஷ், ரிதா ஆகியோரின் நடிப்பு சிறப்பாக இருக்கிறது. இவர்கள் எல்லாமே புதுமுகம்தான். அதேபோல் சாயாதேவி, பாலா ஜிவாஜி, சண்முகராஜன் ஆகியோரின் நடிப்பும் திரைக்கதையோடு ஒன்று போகிறது. ஸ்ட்ரைட் ஆன மிஸ்கினும் அதைவிட ஸ்ட்ரைட்டான போலீஸ் ஆபீசராக சமுத்திரக்கனி இரண்டு பேருமே பர்ஃபெக்டாக சாய்ஸ் போட்டு நன்றாக நடித்துள்ளார்கள். இயக்குனர் பாலா எடுத்துக்கொண்ட கதைக்களத்திற்கு முதல் பாராட்டுக்கள். சமுதாயத்தில் பெண்களுக்கு எதிராக நடக்கும் கொடுமைகளை சுட்டிக்காட்டி அதற்கு தண்டனை இப்படித்தான் இருக்க வேண்டும் என திரைக்கதையை நேர்த்தியாக கொண்டு சென்ற விதம் சிறப்பாக இருக்கிறது. முதல் பாதியில் அருண் விஜய்க்கும் ரோஷினி பிரகாஷுக்கும் இடையிலான காதல் காட்சிகள் கவனம் ஈர்க்கவில்லை. மற்றபடி படத்தில் குறை சொல்லும் அளவுக்கு ஏதுமில்லை. இடைவேளை மற்றும் கிளைமாக்ஸ் காட்சி படத்தின் மிக பெரிய பலமாக உள்ளது. குறிப்பாக கிளைமாக்ஸ் காட்சியில் அனைவரையும் கண்கலங்க வைத்துவிட்டார் பாலா. கண்டிப்பாக அருண் விஜய் மற்றும் பாலா இருவருக்கும் தேசிய விருது கிடைக்க வேண்டும். தன்னை சுற்றி நடக்கும் கொடுமைகளை ஒருவன் தட்டி கேட்டால் அவனுடன் இந்த சட்டமும் நிற்கும் என காட்டிய விதம் பாராட்டப்படுகிறது. இசையமைப்பாளர் ஜி.வி. பிரகாஷின் பாடல்கள் சிறப்பு. சாம் சிஎஸ்சி பின்னணி இசை மிரட்டலாக இருந்தது. ஒப்பனை மற்றும் ஆடை வடிவமைப்பு மிகவும் பக்கா. ஒளிப்பதிவு மற்றும் எடிட்டிங் படத்தின் மிக பலமாக பிளஸாக அமைந்துள்ளது. இந்த படத்தில் பிளஸ் பாயிண்ட் அப்படின்னு எடுத்தா அருண் விஜய் நடிப்பு, பாலாவின் இயக்கம், திரைக்கதை, சாம் சிஎஸ் பின்னணி இசை. சரி, பிளஸ் பாயிண்டே சொல்லிக்கிட்டு இருக்கோம், மைனஸ்ன்னு ஒன்று இருக்கும்ல, அப்படி எடுத்துக்கிட்டோம்னா பெரிதாக எதுவுமே இல்லை. மொத்தத்தில் வணங்கான் அனைவரையும் கலங்க வைத்து விட்டான். கண்டிப்பாக அனைவரும் பார்க்க வேண்டிய ஒரு குடும்ப பாங்கான படம்.